ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் ஆர்வல சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீஅகத்தியர் பிரபு. நம்ம பார்க்கறது நேத்திர பூண்டு தைலம். இந்த நேத்திர பூண்டு தைலம்னா ஒரே மூலிகையை கொண்டு செய்யக்கூடியது நேத்திர பூண்டு தைலம். ஆனால் இதை நம்ம அனுபவத்தில் இதோட ஒரு அஞ்சு ஆறு மூலிகை சேர்த்து ஒரு சிறப்பான தைலமாக இதை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதை கண்ணில் ஒவ்வொரு சொட்டு அல்லது ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டோம் அப்படின்னா கண் பார்வை, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் எரிச்சல், கண் நீர் வடிகிறது அப்படின்னு எல்லா பிரச்சனையுமே இது சரி செய்யும். அப்படி கண்ணில் வந்து மொத்தம் தொண்ணூத்தாறு வகையான பிரச்சனையை சொல்கிறாங்க. அப்படி அந்த தொண்ணூத்தாறு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னா இது அந்த வேலைகளை செய்யும். ஆனால் இந்த முறை செய்முறையை வந்து இப்போ பதிவு பண்ண முடியல. அடுத்த முறை செய்முறை விளக்கத்தோடு பதிவிடுகிறேன். நன்றி.